Heart attack வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த டிவியில் காட்டுற மாதிரி சடனாக செஸ்ட் பெயின் வந்து அப்படியே பிடிச்சிட்டு போய் விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நோ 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 நெக்கு வரைக்குமே எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அன்யூஷுவல் பெயின் இருந்தாலுமே ஹை ஆயிலி ஃபுட் இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது நல்லது. டேக் நார்மல் வீட்டில் சமைக்கிற நார்மல் சாப்பாடு, ரைஸ், குழம்பு, that is more than enough. But every day having fast food எல்லாம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செஸ்ட் பெயின் காஸ் பண்ணுற நர்வ் எண்டிங்ஸ் எல்லாமே வந்து அந்த டயபெட்டிக் செல்ஸ் போய் அரிச்சிடும். அதனால அவங்களுக்கு நார்மலாக தெரிகிற டிப்பிக்கல் செஸ்ட் பெயின் வராது, ஒரு மைல்டு டிஸ்கம்ஃபர்ட் தான் இருக்கும். அவங்க அப்பா, மெட்டர்னல் அங்கிள், ஒரு பெட்டர்னல் அங்கிள், இல்லை கூட பிறந்த சிப்ளிங்ஸ்க்கு வந்து செஸ்ட் பெயின் ஆல்ரெடி வந்திருக்கு, இல்லை ஹா ஏதாவது ஒரு ஸ்டென்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி கேண்டிடேட்ஸுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மைல்டு சிம்டம் வந்தாலுமே பிபினால மட்டும் Heart Attack வருதுன்னு சொல்ல முடியாது. பட் பிபினால Heart Attack வரும். But when you keep your B P under control with medications, நம்மளுக்கு Heart Attack வரணும்னு அவசியம் கிடையாது. அன்கண்ட்ரோல்டு பிபி, மெடிகேஷன்ஸ் ஒழுங்காக எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா doctor Zeenath Begum, consultant cardiologist from Prashanth Hospitals. Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hello, yeah yeah very fine.
So இந்த ஹார்ட் அட்டாக்னு வரும்போது அதை பற்றியே நம்ம நிறைய பேசணும். Because இப்போ வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, தேர்ட்டி இயர்ஸ்லலாம் Heart Attack வருது, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் Heart Attack வருது. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன ரீசன் மேம் பேசிக்?
இப்போ மெயின் அண்ட் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தாங்க. Life style changes, you not having a good sleep, as I said sedentary life style, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காங்க, எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே கிடையாது. And family history of you know heart disease or diabetic or blood pressure and the food obesity இல்லையா, இந்த ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. Fast food and process food ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது ஒபிசிட்டி போகிறாங்க. Obesity in turn it causes this high B P. High B P என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஹார்ட்டுக்கு போகிற பிளட் வெசல்ஸ் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி விட்டுரும். ஸோ that blood flow ஒழுங்காக உங்களுக்கு ஹார்ட்டுக்கு போகலன்னா it causes heart attack.
எந்த மாதிரி ஃபுட்ஸ்? இப்போ ஆயில் ஃபுட்டுனாலே வந்து நிறைய பேர் டீப் ஃப்ரை எல்லாம் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஃபுட்டெல்லாம் சுத்தமாக தவிர்த்துடுங்க, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக Heart Attack உறுதி அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன foods ma'am?
High oily food இது எல்லாமே நம்ம தவிர்க்கிறது நல்லது. டேக் நார்மல் வீட்டில் சமைக்கிற நார்மல் சாப்பாடு, ரைஸ், குழம்பு, that is more than enough. இந்த வெளியே சாப்பிட்றோன்னா once in a while is fine. But every day having fast food எல்லாம் வந்து it's not at all அட்வைசபிளுங்க. கண்டிப்பாக இந்த ஹை ஃபேட் உள்ள ஃபுட்டு, அதாவது அன்சாச்சுரேட்டட் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம் இல்லையா, ஹை அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் உள்ள ஃபுட் எல்லாத்தையும் அதை தவிர்த்தரணும்.
அண்ட் இன்னொரு விஷயம், அந்த Heart Attack வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து மைல்ட் சிம்டம் வரும்போதே டாக்டர்கிட்ட போய் கவனிக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அது கண்டுபிடிக்கிறது தான் நமக்கு கஷ்டம். லைட்டாக பெயின் வரும்போது ஓகே அது சரியாக போயிடும் தானான்னு விட்டுருவாங்க. எந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிடணும்?
Heart Attack வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த டிவியில் காட்டுற மாதிரி சடனாக செஸ்ட் பெயின் வந்து அப்படியே பிடிச்சிட்டு போய் விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். No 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 செஸ்ட் பெயின் எப்படியெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைட் ஆஃப் the ஹார்ட்டில் இருக்கலாம், right side of the chest you know அங்கே பெயின் வரலாம். செஸ்ட் பெயின் வந்து it radiates to the back, to the shoulders, to the arm, உங்களுக்கு ஜா, நெக்கு வரைக்குமே எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அன்யூஷுவல் பெயின் இருந்தாலுமே you should you know be cautious. நம்ம உடனே போய் டாக்டரை பார்க்கறது நல்லது. Chest pain associated with palpitation, dizziness or syncope or தலை சுத்தல் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை படப்படப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகும். இல்லை வந்து அவங்களுக்கு அன்யூஷுவல் சார்ட் ஆஃப் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி இருக்குன்னு. Because அது அவங்க they will not be able to tell. அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செஸ்ட் பெயின் காஸ் பண்ணுற நர்வ் எண்டிங்ஸ் எல்லாமே வந்து அந்த டயபெட்டிக் செல்ஸ் போய் அரிச்சிடும். அதனால அவங்களுக்கு நார்மலாக தெரிகிற டிப்பிக்கல் செஸ்ட் பெயின் வராது, ஒரு மைல்டு டிஸ்கம்ஃபர்ட் தான் இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஆல்ரெடி நோன் டயபெட்டிக் இல்லை ஹைப்பர் டென்சிவ் இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க அப்பா மெட்டர்னல் அங்கிளோ பெட்டர்னல் அங்கிள் இல்லை கூட பிறந்த சிப்ளிங்ஸ்க்கு வந்து செஸ்ட் பெயின் ஆல்ரெடி வந்திருக்கு, இல்லை ஹா ஏதாவது ஒரு ஸ்டென்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி கேண்டிடேட்ஸுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மைல்டு சிம்டம் வந்தாலுமே it's better to consult the doctor.
Okay. So நீங்க சொன்ன மாரி Heart Attack வந்து அந்த ஜெனடிக்காவும் வருமா? இப்ப அப்பா, அம்மாக்கு இருந்துச்சுன்னா நம்மளும் கொஞ்சம் ப்ரிகாஷன்.
Caution கண்டிப்பாக. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஜெனட்டிக் ஜீன் வந்து it's a strong indicator for heart problem. So எப் நம்மளோட ஃபேமிலியில் அப்பா அம்மா இல்லை கூட பிறந்த சிப்ளிங்ஸ்க்கு இருக்குது அப்படின்னாலே that is ப்ரீமெச்சூராக, not after fifty. Premature heart attack அப்படின்னா ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடியே நம்மளோட அண்ணா அக்கா யாருக்காவது இருந்திருக்கு, அப்பா அம்மாவுக்கு இருந்திருக்குன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நார்மல் ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப், அவ்வளோதான். இயர்லி ஒன்ஸ் நம்ம போய் ஒரு கொலஸ்ட்ரால் பார்த்துக்கிறது, ஒரு இசிஜி எடுத்துக்கிறது, எக்கோ பண்ணிக்கிறது, இதுதான் normal you know basic preventive health checkup.
And இப்ப வந்து எந்த ஏஜ்ல வரும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மென்ட் இருக்கா மேம்? Because அப்படியே ரிவர்ஸ் ஆயிட்டே இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு அறுபது வயசு, எழுபது வயசுல தான் Heart Attack. இப்ப அப்படியே வந்து தேர்ட்டி வந்ததுலேருந்து ஸோ உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இந்த ஏஜ்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஏதாவது அசம்ப்ஷன் இருக்கா உங்களுக்கு?
As I said, நம்ம வந்து அபவ் தேர்ட்டி இயர்ஸில் வந்து கொஞ்சம் இனிமேட் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். முன்னாடியெல்லாம் ஹார்ட் அட்டாக்னா வயசானவங்க, அதெல்லாம் மாறி போச்சு. ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் கம்ப்ளீட்டாக மாறி போயிடுச்சு. இப்போ யாருமே எனக்கு தெரிஞ்சு வந்து எல்லாம் ஐடியில் இருக்கிறனால they're sitting for longer time, the time also varies. யாருமே இப்போ நைட்டு நம்மலாம் எங்கள் நம்ம அப்பா அம்மாலாம் கரெக்டாக ஒரு டென் ஓ கிளாக் படுத்தாங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிப்பாங்க. இப்போ அப்படியே மாறிடுச்சு. Everyone is work from home. At least ஆஃபீஸ்க்கு போவோம், நான் நடந்து போவோம், அங்கே ஒர்க் பண்ணுவோம், திரும்பி வருவோம். அதுவும் இப்போ இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம், எல்லாம் வீட்லேயே தான் இருக்காங்க. They're working till eleven o'clock, twelve o'clock, one o'clock, two o'clock. So அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்லீப் ஆல்சோ மேட்டர்ஸ். ஸ்லீப்பும் வந்து உங்களுக்கு minimum of eight to nine hours வேணும் ஃபார் சில்ட்ரன். அடல்ட்டுக்கு seven to eight hours of minimum sleep கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே. பட் இப்ப எல்லாம் தூங்குறதே ஒரு ஃபோர் டூ ஃபைவ் ஹவர்ஸ் தான் தூங்குறாங்க.
எக்ஸாக்ட்லி, அதுவும் அந்த டைமுக்கு தூங்குறது இல்லை. ஸோ அது நம்ம கண்டிப்பாக நம்மளோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எல்லாமே மாற்றிக்கணும்.
அது நம்ம எப்படி மேம் அந்த ஸ்லீப் ஒரு வேளை நமக்கு வேற வழியே இல்ல. ஃபோர் ஹவர்ஸ் தான் நம்மளால தூங்க முடியும் அப்படின்னா, வேற எதுலயாவது அத சரி பண்ண முடியுமா? ஓகே நீங்க இவ்வளோ நேரம் தான் தூங்குறீங்க அப்படின்னா, இந்த மாரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் உங்க ஹெல்த்த ப்ரிகாஷன் பண்ணிக்கலாம். ஏதாவது கொஞ்சம் ஷார்ட்கட்.
இல்லை, ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஜென்ரலாக we don't advise at all. At least you need to sleep minimum of seven, yeah yeah seven hours கண்டிப்பாக.
And if you not able to sleep கண்டினியூஸாக நைட் உங்களால் படுக்க முடியலனா take a nap in the afternoon. அந்த மாதிரிக்கு you have to break. But it it is advisable to take seven hours of complete sleep in the night and exercise. Exercise கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே. அது எவ்வளோ நேரம் மேம்? ஒரு
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாக்கிங் போகிறோம் அப்படின்னா forty to forty five minutes five days in a week பண்ணணும். If you going for a jogging, do thirty minutes of continuous jogging five days in a week is enough.
And இன்னொரு விஷயம் வந்து முன்னாடியெல்லாம் பிபி இருந்தால் தான் Heart Attack வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிபி இருந்தால் நம்ம டேப்லெட் போட்டுக்கணும்னு சொல்லி பயப்படுவாங்க. பட் இப்போ பிபிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சா? இல்லை பிபினால தான் Heart Attack வருதா?
பிபினால மட்டும் Heart Attack வருதுன்னு சொல்ல முடியாது. பட் பிபினால Heart Attack வரும். But when you keep your B P under control with medications, நம்மளுக்கு Heart Attack வரணும்னு அவசியம் கிடையாது. அன்கண்ட்ரோல்டு பிபி, மெடிகேஷன்ஸ் ஒழுங்காக எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து it leads to heart attack, stroke also, kidney disease also.
And இன்னொரு விஷயம், முன்னாடியெல்லாம் பைபாஸ் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. பைபாஸ் சர்ஜரினாலே அது வந்து ஓகே அது போனால் பொழைப்பாங்களோ மாட்டாங்களோ. பட் இப்போ அது வந்து ரொம்ப அட்வான்ஸாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஸோ ஆஸ் அ டாக்டராக நீங்கள் சொல்லுங்கள் மேம், எவ்வளோ ஈஸியாக மாறி இருக்கு?
இப்போது பைபாஸ் சர்ஜரி, அதாவது ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் பிளாக், அந்த right side left side of the ஹார்ட்னு இருக்கு இல்லையா? லெஃப்ட் சைடில் ரெண்டு முக்கியமான ரத்த குழாய் இருக்கும், ரைட் சைடில் ஒரு முக்கியமான ரத்த குழாய் இருக்கும். இதில் பிளாக் ஆனால் தான் நம்மளுக்கு Heart Attack வரும். ஸோ எடுத்த உடனே நம்ம பைபாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன பிளாக் ஏதாவது ஒரு ரத்த குழாய் ரெண்டு ரத்த குழாயில் இருக்குது, மூணு ரத்த குழாயிலையுமே ஒரு ஒரு பிளாக் இருந்தால் ஸ்டென்ட்டே பண்ணிக்கலாம். That is invasive procedure. நம்ம வந்து செஸ்ட் ஓப்பன் பண்ணவே தேவையில்லை. கை வழியாக ஒரு கால் வழியாக நம்ம ரத்த குழாயிலே போயிட்டு நம்ம ஒரு ஸ்டென்ட் வச்சு நம்ம பண்ணிவிடுவோம். பைபாஸ் எப்போ பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பிளாக்ஸ் இருக்குது, ஸ்டென்ட்டுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட் இல்லை அப்படின்னா தான் will go for bypass. பைபாஸ்லையுமே இப்போ மினிமல் இன்வேசிவ் வந்துருச்சு, ரோபோட்டிக் பைபாஸ் வந்துருச்சு, many latest and newer technique has come.
அந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணோன்னே எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட்லாம் வந்து அவங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்? ஒன் மந்த்ல க்யூர் ஆயிடுவாங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை சீக்கிரமாகவே நீங்கள் ரெக்கவர் ஆயிடலாம், அது ஏஜை பொறுத்து அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எல்லாமே ஒவ்வொருத்தரோட பாடி, ஒவ்வொருத்தரோட ஏஜ் எல்லாம் it depends upon their mechanism தான். சில பேருக்கு டயபெட்டிக் இருக்காது, வேறு எந்த அண்டர்லைங் டிசீஸும் இருக்காது, வெறும் Heart Attack இருக்கும், பைபாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க மேபி ஒரு செவன்ட்டி இயர்ஸாக இருந்தால் கூட they'll recover fast, they'll go. ஒரு forty forty five years with diabetic இருக்கும், அண்டர்லைங் கிட்னி டிசீஸ் இருக்கும், ஆல்ரெடி ஒரு வாட்டி Heart Attack வந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு வாட்டி Heart Attack வந்து அப்போவே வந்து மசில், அந்த ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்கன் ஆகிருக்கும். ஸோ ஹார்ட் ஃபங்க்ஷன் குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் it takes time. So depends upon the risk factors, அவங்களுக்கு ஆல்ரெடி என்ன அண்டர்லைங் டிசீஸ் இருக்குது, உங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷன் என்ன இருக்குது, இதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது மேம்? இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, ஸோ ஹார்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது டிப்ஸ் சொல்ல முடியுமா?
இப்போ என்னென்னா நிறைய பேர் என்கிட்ட என்ன மாதிரி ஆயில் சேர்க்கணும்லாம் கேட்பாங்க. ஸோ ரொம்ப அதில் காம்ப்ளெக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது, சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் அந்த மாதிரி ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் இருக்குது. ஹார்ட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லி ஆயில்லாம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், இந்த சோயாபீன் ஆயில் இல்லைன்னா அந்த கிரவுண்ட்நட் ஆயில் இந்த மாதிரி தான். But I always advise you use at least two to three types of oil. நீங்கள் ஒரே ஆயிலை நீங்கள் போடாமல், ஓகே பொரிக்கிறதுக்கு ஒரு ஆயில், டீப் ஃப்ரைக்கு ஒரு ஆயில், இதுக்கு சமைக்க ஒரு ஆயில்ன்ட்டு you have to change the oil.
So இப்போ ஹார்ட்டில் வந்து அந்த படபடப்பு இருக்கும்ல மேம், அது காமனாக எல்லாருக்குமே இருக்கும். பட் சில டைம் வந்து அந்த ஹார்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நமக்கு துடிக்கிற மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அது வந்து ரொம்ப டேஞ்சரா இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை காமனான விஷயம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஹார்ட் ரேட் ஹை ஆகுறது, அதாவது பால்பிட்டேஷன் சொல்லுவோம்.
ம்.
அது நம்ம பால்பிட்டேஷன் ஜென்ரலாக இருக்காது எல்லாருக்குமே.
ஓகே.
எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரொம்ப எக்ஸசிவ் எக்ஸசைஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு ரன்னிங்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, இல்லை ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி டைமில் தான் பால்பிட்டேஷன் இருக்கும். நார்மலாக பால்பிட்டேஷன் இருக்காது. நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி நம்மளுக்கு இருக்குது. ஒவ்வொரு சில பேர் அத்லெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து அவங்கவுங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஹார்ட் ரேட் இருக்கும். பட் நார்மலாக ஒரு செவன்ட்டி டு எயிட்டி இருக்குன்னா, ஒரு அப்நார்மலாக உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரடுக்கு மேலே போட்டுச்சுன்னா அப்படின்னா தான் அது வந்து பால்பிட்டேஷன் அர்த்தம். பால்பிட்டேஷன் ஜென்ரலாக இருக்கக்கூடாது. எந்த மாதிரி டைமில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹை பிபி இருக்கும்போது, இல்லை சுகர் வந்து லெவல் மாதிரி இருக்குது, ஒரு ஹைப்போ இல்லை ஹைப்பர் கிளைசிமியா இருக்கும்போது, அப்படி இல்லை ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்காங்க, அந்த மாதிரி சமயத்தில் தான் பால்பிட்டேஷன் வரும். அதே மாதிரி தைராய்டு தைராய்டு டிசார்டர், அதாவது தைராய்டு லெவல் மாறும்போதும் வந்து பால்பிட்டேஷன் இருக்கும். ஸோ பால்பிட்டேஷனை நம்ம கண்டிப்பாக இக்னோர் பண்ணக்கூடாது. Because நம்மளுக்கு தெரியும் எப்பயுமே வந்து நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டியில் தான் இருக்கும். இன்றைக்கி அப்நார்மலாக ஒரு ஒன் டென் வந்திருக்கு. So you need to find out. நீங்கள் வந்து ஓடி வரல, you didn't do any exercise, but இருக்கும் போதே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கன்சல்ட் பண்ணுறது நல்லது. Just go take one E C G. இசிஜிங்கிறது இப்போ எல்லாருக்குமே தெரியுது. போய் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துட்டா நமக்கு தெரிஞ்சிடும்.
அண்ட் என்ன மாதிரியான காமன் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ஹார்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக அஃபெக்ட் பண்ணும்? Because இப்போ ஃபுட் ஹேபிட் அப்படின்றது ஒரு இர்ரெகுலர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கேராக வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
டேக் ப்ராப்பர் மீல் கன்சிஸ்டன்ட். எப்படின்னா அந்த இன்டர்வல்ஸ்க்கு நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். Morning, afternoon, night you of your you நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். No, I follow intermittent fasting, do that. போட்டு அந்த டைமிங்ஸை மாற்றக்கூடாது. அடுத்த விஷயம் வந்து இந்த ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்டை ரொம்ப என்கரேஜ் பண்ணாதீங்க, நிறைய எடுத்துக்க வேண்டாம். And avoid high fat, high oily diets. Okay, thank you so much. நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக உங்களோட அந்த பிஸி ஷெட்யூலில் பேஷண்ட்ஸையும் வந்து பார்த்துட்டு எங்களுக்கும் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு thanks a lot for coming our interview ma'am. Thank you so much.
Thank you.
Thank you.